திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 37வது பாடல். தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இந்த பாடலெல்லாம் முழு மனசோடு விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க. உங்களுடைய நம்பிக்கை வீண் போகாது. மன உறுதியோடு பாடுங்க. ஒரு நாள் பாடிட்டு எனக்கு எதுவும் கிடைக்கலன்னு விட்டுறாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ நாம் கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம். இன்றைக்கி கந்தர் அனுபூதியில் 37வது பாடல். திருச்சிற்றம்பலம். கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவாள் அறிவாய் அடியோடும் அகந்தையே. கிரிவாய் விடு விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவாள் அறிவாய் அடியோடும் அகந்தையே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். மனனே ஏ மனமே, கிரிவாய் விடு கிரௌஞ்சகிரியின் மீது விக்கிரமவேல் இறையோன் வெற்றி வேலை உடைய கந்த கடவுளின் பரிவாரம் எனும் அடியார்களின் திருக்கூட்டத்தைச் சேர்ந்தவன் என்ற பதம் மேவலையே பதவியை அடைவதையே விரும்புவாய். அகந்தையை நான் எனது என்ற அகங்காரத்தை பொறையாம் அறிவால் பொறுமை எனும் ஞானத்தால் அடியோடு அறிவாய் வேரோடு நீக்கி விடுவாயாக.
அடியோடு வேரோடு
அகந்தையை நான் எனது என்ற அகங்காரத்தை பொறையாம் அறிவால் பொறுமை எனும் ஞானத்தால் அடியோடு அறிவாய், வேரோடு நீக்கிவிடுவாய். உங்களுடைய ஞானத்தால் என்னுடைய அகந்தையை அருவாள் கொண்டு அறிஞ்சிடுவீங்க அப்படின்னு, அறிஞ்சிடுங்க அப்படின்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இந்த பாடலெல்லாம் பாடுங்க. நம்மளுடைய சொல்லுவாங்க, இராணுவத்தில் அழிஞ்சவங்களை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க அதிகமான பேருன்னு. அது மாதிரி எங்கள் பாட்டி அடிக்கடி சொல்லுவாங்க, தானுன்ற அகங்காரம் தன்னையும் அழிச்சிடும், எதிரியும் அழிக்கும், அதனால் அகங்காரம் படக்கூடாது அப்படின்வாங்க. இந்த மாதிரி நம்மளுடைய அகங்காரத்தை எல்லாம் முருகப்பெருமான் காலடியில் போட்டு அவர் மிதிக்கணும், நம்மளுக்கு ஞானம் பிறக்கணும். இப்போ நம்ம மறுபடியும் அந்த கந்தர் அனுபூதியை பாடுவோம். கிரிவாய் விடி விக்கிரமவேல் இறையோன் பரிவாரம் எனும் பதமே வலையே, புரிவாய் மனநே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடு மகந்தையே. தினந்தோறும் விளக்கேற்றி வச்சுட்டு பாட முடிஞ்சவங்க பாடுங்க, முடியாதவங்க காதால் எந்த நேரமும் கேளுங்க. தினம் 1 மணி நேரம் மௌன விரதம் இருங்க. உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கிறேன். இதை மனமுருகி செய்யுங்க. முருகப்பெருமான் உங்களோட துணையாக இருப்பார். உங்களுக்கு வர்ற வினையை தீர்க்கறதுக்கு அவர் எப்போதும் ஓடி வருவார். கந்த கடவுள் வேலேந்தி வினையெல்லாம் தீர்த்திடுவார். வாங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.